ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை தினம் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சேலம் மாநகர் மக்களுடைய கோரிக்கை ஏற்று சேலம் மாநகரத்தில் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதின் விளைவாக அங்கே மேம்பாலம் கட்டி கொடுக்க வேண்டும் என்று இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே சேலம் மாநகரம் வளர்ச்சி பெறுகின்ற ஒரு மாநிலம் மாநகரம், அந்த மாநகரத்தில் இருக்கின்ற போக்குவரத்து நெரிசலை முற்றிலும் குறைப்பதற்காக உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பணி துவங்கப்பட்டு நாளை தினம் அந்த மேம்பால பணியிலே ஒரு பகுதி நாளை நான் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அருளாசியோடு திறக்க இருக்கின்றேன்.
சார், குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அரசு எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு பலன் அளிச்சிருக்கு?
இப்பொழுது ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றாக தெரியும், தமிழகத்திலே பருவமழை பொய்த்ததின் விளைவாக நமக்கு முழுமையாக மழைப்பொழிவு இல்லாத காரணத்தினாலே தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே வறட்சி நிலவின் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுகிறது. அந்த தட்டுப்பாடை போக்குவதற்கு தேர்தலுக்கு முன்பாகவே சென்னையிலே தலைமைச் செயலகத்திலே சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், மாண்பு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள், வருவாய்த்துறை அமைச்சர் போன்ற அமைச்சருடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்று அந்த ஆலோசனை கூட்டத்திலே தேர்தல் வருகின்ற காலகட்டத்திலே வறட்சி ஏற்படுகின்ற பகுதியிலே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், அதற்கு தேவையான நிதியும் அரசு ஒதுக்கீடு செய்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கின்றதோ அந்த பகுதியிலே கண்டறிந்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து அந்த பகுதி மக்களுக்கு தடையில்லாமல் குடிநீர் வழங்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்தது அரசு. அதன் அடிப்படையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் முடிந்த அளவுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக தேவையான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பருவமழை போதிய அளவு பெய்யாத காரணத்தினால்தான் இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அரசு அதற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்து குடிநீர் பிரச்சனை இன்னைக்கு தீர்க்க தீர்க்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காவிரி நதிக்கு நாங்கள் வந்து தண்ணி திறந்து விட சொல்லி வந்துட்டு உத்தரவு போட்டும் வந்துட்டு ஆனால் கர்நாடக அரசு தண்ணீர் தர மாட்டேங்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இது எப்படி மீண்டும் எப்படி நம்ம வந்து தண்ணீர் குறைக்க என்ன இது நடவடிக்கை?
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற காலத்திலேயே சட்ட போராட்டத்தை நடத்தி அதன் மூலமாக உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பை பெற்று மாண்பு அம்மாவுடைய அரசு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைப்பதற்கு மத்திய அரசிலே போராடி மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த நேரத்திலே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் போது கர்நாடகத்திலே காங்கிரஸ் தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது பொதுக்கூட்டத்திலே பேசினார். காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே அமையும். அப்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் சொல்கின்ற பேச்சு, நான் பாரத பிரதமராக வருவேன், அப்படி வருகின்ற காலகட்டத்திலே காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவிலே அணை கட்டப்படும், காவிரி மேலாண்மை ஆணையம் கலைக்கப்படும் என்ற செய்தியை சொன்னார். அதை கேட்பதற்கு தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் யாரும் துணியவில்லை. அப்பொழுதே நான் பல கூட்டத்திலே பேசினேன். ஆகவே நாங்கள் பல ஆண்டு காலமாக விவசாய விவசாயிற்கு போராடி வந்த அந்த பிரச்சனையை இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி அந்த வழியிலே அரசு நடத்துகின்ற அம்மாவுடைய அரசு நல்ல தீர்ப்பை உச்சநீதிமன்றத்திலே பெற்று நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாடாளுமன்றம் தொடர்ந்து குரல் கொடுத்து இருபத்தி மூணு நாட்கள் நாடாளுமன்ற அவையை ஒத்திவைக்கின்ற அளவிற்கு குரல் கொடுத்து நம்முடைய கோரிக்கையை ஏற்கின்ற பற்று ஆணை அமைக்கப்பட்ட அந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட கருத்தை சொன்னார்கள். அதே விவசாயிகளுக்காக பாடுபடுகிற அரசு அம்மாவுடைய அரசு. அதே அப்படி பெற்ற தீர்ப்பின் மூலமாக காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த காவிரி மேலாண்மை ஆணையம் நமக்கு கிடைக்க வேண்டிய ஜூன் மாதத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை திறக்க வேண்டும் என்று காவிரி ஆணைய கூட்டத்திலே அதனுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே கர்நாடக அரசு தண்ணீர் குறுவை சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் திறக்கும் என்றும் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
பாஜக அதிமுக கூட்டணி எப்படி?
இருந்துட்டு தான் இருக்குது.
இல்ல, இன்னைக்கு
நீங்க தானே கிளப்புறீங்க. யாரு பத்திரிக்கை தானே கிளப்புது.
நாற்பது நாற்பது சதவீத வாக்கு வங்கி இருந்த அதிமுகவோட இது
அதாவது பத்திரிகையும் ஊடக நண்பர்களும் இதை பெரிதுபடுத்தி ஏதாவது இதில் குளிர் காய வேண்டும் என்று நினைக்கிறீங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு வந்து நாற்பது சதவீத வாக்கு வங்கி இருந்த அதிமுக வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பதினெட்டு சதவீதமா குறைஞ்சிருச்சு.
ஒருபோதும் நடக்காது.
அதுல அதிமுக பெற்ற இது வந்துட்டு அஞ்சு சதவீதம் தான்.
அதாவது நீங்க எண்ணி பார்க்க வேண்டும்.
அப்படி இருக்கிற பொழுது உள்ளாட்சி இதுல வந்துட்டு உங்களோட இதை கலைச்சு தனித்து போட்டியிடணும்னு பாஜக முடிவு பண்ணிருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரே நீங்க கேள்வி கேட்டீங்களே இருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டோம். இப்பொழுது எவ்வளவு போட்டி இருக்கிறோம் உங்களுக்கு தெரியுமில்ல. அப்புறம் வாக்கு குறையும் இல்ல.
நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, நாங்க கேட்குறேன். நீங்க கேள்வி கேட்டீங்க, அதுக்கு தாங்க நீங்க தாங்க சொன்னீங்க நாற்பது சதவீதம் குறைஞ்சு போச்சுன்னு.
வந்துட்டு
அனைத்து நாடாளுமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டால் அதிக வாக்கு கிடைக்கும். ஆக குறைந்த எண்ணிக்கையிலே கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி போக எஞ்சிய தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டார்கள். ஆகவேதான் வாக்கு குறைந்திருக்குது ஒழிய குறையவில்லை. அது மட்டும் இல்லை, எப்படி பொய்யான அறிக்கை வெளியிட்டார்கள் என்று நாங்கள் தெரியும். நடைமுறைப்படுத்த முடியாத அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்க. மாதம் ஆறாயிரம் ரூபாய் அனைத்து குடும்பத்துக்கும் தரேன்னு சொன்னாங்க. கொடுக்க முடியுமா? மாதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்திய நாட்டில் மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி தேவை. மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி தேவை. பச்சை பொய்யை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி மக்களுடைய மனநிலையை மாற்றி ஏமாற்றி வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதுபோல கல்வி கடனை ரத்து செய்யப்படும், விவசாயிகள் வாங்கிய கடனை ரத்து செய்யப்படும், நகை கடன்களை ரத்து செய்யப்படும். இதற்கெல்லாம் எங்கே பணம் இருக்கின்றது? ஆகவே வாரி இறைத்தார்கள். ஏன்னா அவர் ஆளுங்கட்சியாக இல்லை. ஆளுங்க கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி எதை நடைமுறைப்படுத்த முடியுமோ அதை நடைமுறைப்படுத்தும், மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அந்த நாங்கள் அறிவித்தோம். அவை இதை வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆட்சி பிடிப்பதற்காக அவர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்ட கட்சி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அம்மா தலைமையிலே உருவாக்கினார். அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆக இப்படி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வெளி அள்ளி வீசி பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு அதன் மூலமாக வாக்குகளை பெற்றிருக்கிறார்களே தவிர உண்மையான வெற்றி அல்ல.
உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து தனிச்சு வந்து தன்னுடைய கட்சியை வளர்க்கறதுக்காக தமிழ்நாட்டில் போட்டியிடுற போது அதிமுக கூட்டணி வேண்டாங்கிற ஒரு முடிவு வந்து அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறதா செய்திகள் வெளியாகிருக்கு.
செய்திதான் வெளியா இருக்குது. யார் சொன்னாங்க அதை சொல்லுங்க. நீங்களே பத்திரிகையில போட்டுக்கிறீங்க. இப்ப கூட பாரு, தினகரன் பத்திரிகை மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறார். எங்க நான் பேசினேன்? மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதாக எங்கே எந்த பத்திரிகையில எந்த ஊடகத்தில் சொன்னேன்? நான் ட்விட்டர்ல சொன்னேன். உங்களை போல பத்திரிகையாளர்கள் வந்ததுனால தான் எனக்கு இந்த பிரச்சனையே வந்தது. டெல்லியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவி பதவி ஏற்பு விழாவிலே நான் கலந்து கொண்ட போது பத்திரிகையாளர்கள் அங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் என்னை சந்தித்து சில கோரிக்கை வைப்பதாக சொன்னார்கள். நானும் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து என்ன கோரிக்கை வைக்குன்னு சொன்னேன். அப்போ சில பத்திரிகையாளர்கள் எங்களுடைய குழந்தைகள்லாம் தமிழ் கல்வி க பயின்று வருகிறது, நாங்கள் குழந்தைகள் படிக்கின்ற அந்த பள்ளியிலே எட்டாம் வகுப்பு ஆசிரியர் திடீரென நிறுத்தப்பட்டு விட்டார், பாதிக்கப்படுகிறது. இதேபோல் பல்வேறு மா மாநிலத்தில் இருக்கின்ற தமிழ் மொழி பேசுகின்ற தமிழ் மக்கள் பல ஆண்டு காலமாக வசித்து வருகின்றார்கள். அந்த பகுதிக்கெல்லாம் இப்படி தமிழ் மொழி பேசுகின்ற தமிழர்கள் அவருடைய குழந்தைகளை தமிழ் கல்வி பயிற்றுவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் விருப்ப பாடமாக நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். நீங்கள் வைத்த கோரிக்கை தான். ஆகவே அதையே பெரிதுபடுத்தி போனீர்கள். ஆக ட்விட்டரில் என்ன சொன்னேன் நல்லா தெளிவாக, ஆக ட்விட்டரில் என்ன சொன்னேன் நல்லா தெளிவாக நான் இங்கே கொடுத்துருக்குறேன். எல்லா ட்விட்டர் பார்த்துருக்கேன். என்ன பேசியிருக்கிறீங்க? Request Honorable Prime Minister Narendra Modiji include Tamil Nadu as an optional language for study in other states. This will be a great service to one of the most ancient language of the world. இதில் என்ன தவறு இருக்குது? இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் தமிழ் பேசி தமிழ் பேசுகின்ற தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக வசித்து வராங்க. டெல்லியில், மும்பையில், கர்நாடகத்தில், ஆந்திராவில், கேரளாவில், இப்படி இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தொழில் செய்வதற்காகவும் வேலைவாய்ப்பு பெறுவதற்காகவும் அவர்கள் குடியேறி அங்கே வசித்து வருகிறார்கள். அப்படி வசித்து வருகின்ற தமிழ் மொழி பேசுகின்ற தமிழர்கள், தமிழ் மக்கள் தங்களுடைய குழந்தைகளை தமிழிலே பயிற்றுவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அவருடைய ஆசையை விருப்பத்தின் பேரிலே விருப்ப பாடமாக அதை உருவாக்கி தர வேண்டும் என்றுதான் மாண்பு பிரதமர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தேன். தமிழ் மொழி வந்து பழமையான தொன்மையான மொழி. அப்படி ஒரு மொழியை நம்முடைய தமிழ் மொழி பேசுகின்ற நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் தங்களுடைய குழந்தைக்கு பயிற்றுவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதை செய்யக்கூடிய நிலையிலே இருக்கின்றது மத்திய அரசு, பாரத பிரதமர் தான் முடியும் மற்ற மாநிலத்திலே. அந்த கோரிக்கை தான் நாங்கள் வைத்தோம். உடனடியாக பத்திரிகைகளை பார்த்தால் மும்மொழி கொள்கைகளை முதலமைச்சர் தெரிவித்தாரா, ஆதரிக்கிறாரா, அப்படின்னு மறைமுகமாக ஆதரிக்கிறாரா, இப்படியெல்லாம் அரசியல் தலைவர்கள், சில எதிர்கட்சி சேர்ந்த அரசியல் தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாக செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே வருத்தப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே மாண்பு துணை முதலமைச்சர் தெளிவாக சொல்லிவிட்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழியிலே நடைபெறுகின்ற எங்களுடைய ஆட்சி இருமொழி கொள்கையில்தான் பின்பற்றி நடத்தும், அதில் உறுதியாக இருக்கின்றோம். அதேபோல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார், மீன்வளத்துறை அமைச்சர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். இதெல்லாம் அரசுடைய நிலைப்பாட்டை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிலைப்பாட்டை ஏற்கனவே தெரிவித்து விட்டோம். இருந்தாலும் வேண்டும் என்று அரசியல் செய்வதற்காக நான் சொன்ன கருத்தை, ட்விட்டரிலே வெளியிட்டப்பட்ட அந்த கருத்தை திருத்தி அரசியல் ஆதாயப்படுவதற்காக இப்படிப்பட்ட செய்தி வெளியிட்டுவதற்கு உண்மையிலேயே நான் வருத்தப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த இலங்கையிலே இருக்கின்ற தமிழர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுதோ நம்ம குரல் கொடுக்கிறோம். நம்முடைய இந்தியாவிலே வாழுகின்ற தமிழர்கள், தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் இந்த எதிர்க்கட்சியெல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, அவர்களெல்லாம் என்ன எண்ணுகிறார்கள் எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். தமிழ் மொழி பேசுகின்ற தமிழர்கள், பல்வேறு மாநிலத்தில் வசிக்கின்றவர்கள், உங்களைப் போல் இருக்கின்ற நிருபர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த ட்விட்டரிலே இந்த கருத்தை நான் தெரிவித்திருக்கின்றேன். ஆகவே இப்படி இதற்கெல்லாம் இவ்வளவு ஆர்வமாக வேகமாக துடிப்போடு குரல் கொடுக்கின்ற எதிர்க்கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இன்றைக்கு தமிழ்நாடே பாலைவனமாகும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நமக்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கூட இன்றைக்கு முறையாக கர்நாடக அரசு பின்பற்றவில்லை. இந்த சூழ்நிலையிலே காங்கிரஸ் கலை காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கர்நாடகத்திலே நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே நான் ஏற்கனவே சொன்னதை போல காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே ஏற்பட்டவுடன் ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆனவுடன் முதல் வேலையாக காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவிலே அணை கட்டப்படும், காவிரி மேலாண்மை ஆணையம் கலைக்கப்படும். இதற்கு எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறார் என்பதை நான் கேட்கின்றேன். அது மட்டுமல்ல, நாங்கள் வந்தால் தமிழகத்திலே பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொல்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து விட்டார்கள். மத்தியிலே குரல் கொடுத்து இந்த தண்ணீரை பெற்றுத் தருவதற்கு நான் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் எண்ணுகிறேன். அது மட்டுமல்ல, அங்கே கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே இருக்கின்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே இருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சர் மாண்பு அமைச்சர் திரு சிவக்குமார் அவர்களிடத்திலே எடுத்து சொல்லி நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை திறந்து விட, கர்நாடக அணையிலிருந்து திறந்து விடுவதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், முயற்சி செல்ல என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
சார், பிற மாநிலங்களில் தமிழை விருப்ப பாடமா வந்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை, இது ஒரு கொள்கை சார்ந்த விஷயம். அதை வந்து பிரதமருக்கு கடிதமா எழுதாம ஏன் ட்விட்டர்ல வந்து
ஏங்க இப்படி கருத்து சொல்லும் போதே இவ்வளவு வருது, எதிர்ப்பு வருது, கடிதம் எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற பொழுதே இப்படிப்பட்ட பிரச்சனை வந்த காலம் தான் சர்ச்சை வர்றது காரணத்தினால தான் உடனடியாக என்னை ட்விட்டர்லேருந்து நான் எடுத்துட்டேன். இதிலிருந்து சில அரசியல் செய்ய முற்பட்டு விட்டாங்க. ஆகவே நான் நல்லது செய்யலாம் என்று நான் விரும்பினேன். அது உங்கள் பத்திரிகையாளர் சொன்ன காரணத்தினால்தான் இதையும் நான் வெளியிட்டேன். நீங்கள் சொல்லலைன்னா நான் அதை கூட வெளியிட்டிருக்க மாட்டேன்.
சார், நீட் தேர்வுல வந்து
ஏழு பேருடைய விடுதலை வந்து மாநில அரசு முடிவு செஞ்சுதான்.
மாநில அரசு முடிவு செய்ய முடியாது. மாநில அரசு மத்திய நீதிமன்றத்துடைய மத்திய நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரிலே அமைச்சரவை கூடி நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி ஏழு பேரை விடுதலை செய்வதற்கு மேதக ஆளுநரிடத்திலே அனுப்பி வைத்தோம். மேதக ஆளுநரால் அது முடிவு செய்ய வேண்டும். ஏ நாங்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் எடுத்தோம். இதே நிலையிலே நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் கேட்பதற்கே தகுதி இல்லை. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அமைச்சரவை கூட்டப்பட்டு அந்த அமைச்சரவை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த நளினி அவர்களை மட்டும் விடுதலை செய்ய வேண்டும், மற்றவர்களை தேவையில்லை என்று கருணாநிதி அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார். அமைச்சரவை கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவு. அங்கே ஒரு முடிவு எடுத்துவிட்டு வெளியிலே வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இவருடைய காலத்திலே ஏன் செய்யவில்லை? ஏன் அந்த முடிவை எடுத்தார்கள்? ஏதாவது கேட்கிறார்களா? எந்த எதிர்க்கட்சியும் குரல் கொடுக்கவில்லையே. அது மட்டுமல்ல, இவரும் குரல் கொடுக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம். இவர்களுடைய தலைவர் விடுதலை செய்யக்கூடாது என்று அமைச்சரவை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கையெழுத்திட்ட பிறகு இவர்கள் கேட்பதற்கு என்ன உரிமை இருக்கின்றது? எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற விதத்திலே மாண்பு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டு மக்கள் வைக்கின்ற கோரிக்கையின் அடிப்படையிலே இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையிலே அமைச்சரவை கூட்டத்திலே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மேதகு ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைத்தோம்.
நான் இப்ப அதிமுக இருந்து விலகி சென்றவங்க வந்தாங்கன்னா ஏத்துக்குவீங்களா? அமமுக வந்து
அதான் பத்திரிகைகள் நாங்கள் ஏற்கனவே அழகாக பத்திரிகைகளை வெளியிட்டு விட்டோம்.
இல்ல அமமுக வந்து நிறைய பேர் இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க வந்தா ஏத்துக்குவீங்களா?
அதாங்க நான் ஏற்கனவே பத்திரிகைகளை வெளியிட்டுட்டோமே, வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
வந்துட்டு தான் தெரியும்.
இப்போ கூட இந்த ரெண்டு நாளைக்கு முந்தைய பாப்புலர் முத்தையா அவர்கள் வந்தாங்க, my Michael Rai Michael Rayappan அவர்கள் வந்தாங்க. இன்னும் நிறைய இப்படி பல பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அமமுகவிலிருந்து விலகி எங்களுடைய தாய் இயக்கத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் விரைவில் வந்து சேருவார்கள். அதற்கு தேவையான அழைப்பை நாம் ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நானும் இணைந்து தலைமை கழகத்தின் வாயிலாக அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம். அவர்கள் படிப்படியாக தாய் கழகத்திலிருந்து இணைந்து கழக பணியாற்றுவார்.